அம்மாச்சி என்ன செய்கிறாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. என்னம்மா செய்ய போகிறீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு சாப்பாடாக்கி தக்காளி ரசம் வச்சு இது பொன்னாங்கண்ணி.
ஆ.
இந்த பொன்னாங்கண்ணி வந்து நாங்கள் மூங்கில் கீரைன்னு சொல்லுவோம். ஏன்னா பாருங்கள், மூங்கில் மாதிரி தான் விழுது விழுதா இந்த இப்படி விழுது விழுதா இருக்கும். இந்த அதை வார்த்தை அப்படி வேறு. நாங்கள் சும்மா ஆனால் பொன்னாங்கண்ணி இருக்குது, ஆனால் நாங்கள் சும்மா மூங்கில் கீரைன்னு தான் சொல்லிக்குவோம். ஆனால் இது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது சாப்பிட்டு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. இது நேற்றுக்கு சந்தையில் கிடச்சி வாங்கிட்டு வந்தேன். இதை வச்சு பொரியல் போட்டுக்குவோம். பாருங்கள், இது ஒரு வகை பொன்னாங்கண்ணி தான், காட்டு பொன்னாங்கண்ணி. இது தலைக்கெல்லாம் எண்ணெய் காய்ச்சி போடலாம், சட்னி செஞ்சு சாப்பிடலாம், பொரியலும் சாப்பிடலாம். இதுவும் அதிகமாக கிடைக்காது. இது எங்கேயும் இதெல்லாம் தண்ணிங்க நிறைய இருக்கிற பக்கம் இந்த சேறு கரு மஞ்சள் கரிசலாங்கண்ணி, கருப்பு கரிசலாங்கண்ணி ரெண்டு, இது பொன்னாங்கண்ணி. இது வந்து மூங்கில் கீரைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது ஒரு வகை பொன்னாங்கண்ணி தான். இதெல்லாமே சாப்பிட்டா நம்மளுக்கு தலைமுடிக்கு, கண்ணுக்கு, இது உடம்புக்கெல்லாம் நல்லா ஹெல்த்திங்க. இந்த மாதிரி கீரை கிடச்சா நீங்களும் வாங்கி சாப்பிடுங்க. இதை அப்புறமா நான் வீடியோ போட்டுக்கிறேன். நீ நான் ஏற்கனவே இந்த பொன்னாங்கண்ணிகள்லாம் வச்சு வீடியோ போட்டுக்கிறேன். இந்த சிகப்பு பொன்னாங்கண்ணி, கரு பச்சை பொன்னாங்கண்ணி, இதுலேயே அஞ்சாறு வித பொன்னாங்கண்ணி இருக்குது. இந்த பொன்னாங்கண்ணிகள்லாம் நம்ம வந்து கிள்ளி கீரை கிள்ளி தான் நம்ம செய்ய முடியும். இது வந்து நல்லா குழல் குழலாக இந்த கீரைக்கு வந்து இப்படி குழல் குழலாக தண்டு அரிஞ்சு போட்டு செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். அது தலையை விட தண்டு தான் ருசி இந்த கீரைக்கு. பாருங்க, இந்த மரம் அது எல்லா பொன்னாங்கண்ணிக்கும் இதே மாதிரி தான் பூ இருக்குது. இதெல்லாம் வந்து எண்ணெய் காய்ச்சி போடலாம், சட்னி அரைக்கலாம், கீரையாகவும் பண்ணி சாப்பிடலாம். இதெல்லாம் காட்டுக்கீரை, காட்டு பொன்னாங்கண்ணி இது பேர். கால் கிலோ சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் போட்டால் தான் கீரைகளுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். அதே போல் இது கீரைகள்லாம் சேத்துலேயே அதில் இதுலலாம் பிடுங்கிட்டு வருவாங்க. அதனால நாலு முறை அஞ்சு முறை நல்லா சுத்தமாக கழுவி எடுத்து வச்சா தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், எவ்வளோ நல்லா கழுவி நாலு முறை இது கழுவி எடுத்துருக்குறேன். இந்த மாதிரி நீங்களும் தான் கீரைகள்லாம் வாங்கினா நம்ம வீட்டில் இருக்கிற கீரை வேறு, இது வந்து வெளியே வாங்குகிற கீரையெல்லாம் நல்லா நீட்டாக சுத்தமாக பார்த்து நல்லா அரிஞ்சு நாலு முறை கழுவி எடுத்தால் தான் நீட்டாக இருக்குது. கழுவி போகிறேன். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கிட்டு மூணு தான் போட்டிருக்கேன். பச்சை மிளகா புல்ல பிள்ளைங்க காரமாக இருக்குது, பேத்திக்கெல்லாம் காரமாக இருக்கும், காரம் அதிகமாக போடாது இருந்தாங்க. அதனால வர மிளகா மூணே மூணு போட்டிருக்கேன். இருந்தால் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் இதாக இருக்குது. அதனால வந்து காரம் கம்மியாகவே கீரைக்கு போட்டுக்குங்க. மூடி வச்சு வேக வைக்காதீங்க, நல்லா இருக்காது. நல்லா அப்படியே வதக்கி வதக்கி விட்டுட்டே இருக்கணும். வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம்.
வெங்காயம் வதங்கிடுச்சு. அதிகமாக எண்ணெயும் ஊற்ற வேண்டாம், அளவான எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிக்குங்க. அப்புறம் பாருங்க போடுறேன். கோடையிலேயே கொஞ்சம் இப்படி இது பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம கீரையெல்லாம் போட்டு வதக்கிறதுக்குள்ளே கீ வெங்காயம் அடி பிடிச்சிக்கும். அதனால இது போட்டு ஒரு ரெண்டு திருப்பி திருப்பிடுங்க. கருவேப்பிலையெல்லாம் ஒன்றும் போட வேண்டாம், தண்ணியும் ஊற்ற வேண்டாம். ஏன்னா இதுலேயே தண்ணி இருக்கும், அந்த தண்ணியிலையும் வெந்துக்கும். இன்னும் கருவேப்பிலை போட்டோம்னா இதுவும் பச்சை அதுவும் பச்சை, அது போட வேண்டிய அவசியம் இல்லை. போட வேண்டாம். அப்படியே ஒரு ஸ்பூன் போட்டுக்க, இது போதும். ஏன்னா உப்பு அதிகமாக போட்டால் உப்பு கறிக்கு கீரைக்கு எப்பவுமே அளவாக தான் போடணும். நுணுக்கி வச்சுக்கிறேன் ஒன்று ரெண்டாக, அது கொஞ்சம் அப்படி போடணும், நல்லாயிருக்கும். சீரகம் போட்டு இறக்கணும்னா நல்லா காயிலிருந்து கீரையிலேருந்து சீரகத்தூள் போட்டால் நல்லாயிருக்கும். ஒரு மூடி தேங்காய் போடுறது போட்டு செய்கிற செஞ்சால் தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். சும்மா ஒன்றுக்கு ரெண்டாக செஞ்சோம்னா அது டேஸ்ட் இருக்காது. அதனால இதுலேயும் தேங்காய் செஞ்சால் சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும். நான் அவ்வளோதாங்க, கீரை ரெடி ஆயாச்சு. நீ இறக்கி வச்சிட்றேன். சாப்பாடாக்கி ரசம் வச்சு காய் வச்சாச்சு. அடுப்பெல்லாம் சுத்தமாக தொடச்சி நீட் பண்ணியாச்சு. சாப்பாடு பொங்கி வச்சுங்க. அங்கே சாப்பாடு ஆயாச்சு. பூமாறு சாப்பாடு பேத்திக்கு கொஞ்சமாக தான் போடணும். சாப்பிடாம வச்சுட்டாங்க என்ன பண்ண. ரசம் பாருங்க பாருங்க ரசம் மணக்க மணக்க தக்காளி ரசம் ரசம். இன்னைக்கு சாம்பார் வைக்கல, இன்னைக்கு சனிக்கிழமை சாம்பார் வைக்கல. அதனால் வெறும் தக்காளி ரசமும் கீரையும் வச்சுக்கிறேன். பொன்னாங்கண்ணி கீரை, கீரையெல்லாம் நிறைய சாப்பிடணும், உடம்புக்கு ரொம்ப சத்து. வச்சிடலாம். நீ கொண்டு போய் வச்சுட்டா அவள் சாப்பிடுவா.
காமிக்க போகிறேன் பாருங்க. சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்குங்களாம்மா.
நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
வாங்க நீங்களும் வந்து சாப்பிடுங்க. Thank you.